Chinna Marumagal serial நடிச்சிட்டு இருக்க swetha அவங்களுடைய கணவரை பிரிஞ்சுட்டாங்கன்னு இப்ப சில செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகளுக்கு பதிலளிக்கிற விதமா இப்போ ரீசெண்டா அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஸ்வேதாவும் நானும் சட்டப்பூர்வமா திருமணம் பண்ணிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. பிரேக்கப்புங்கிறது காதலிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நடக்கும். கல்யாணம் பண்றவங்களுக்குள்ள எப்படி பிரேக்கப் நடக்கும்? எனக்கும் என் மனைவிக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவளுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனவ இப்ப வரைக்கும் திரும்பி வீட்டுக்கு வரல. கால் பண்ணாலும் என்னுடைய காலை எடுக்கல, மெசேஜ் பண்ணாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. அதனாலதான் இப்ப தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பரவிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஆறு தடவை கிட்ட திருமணமாகிருக்கு. ஆமாங்க, நானும் என்னுடைய மனைவியும் அவளுக்கு பிடிச்சமான கோயிலுக்கெல்லாம் போகும்பொழுது அங்க சிம்பிளா ஒரு திருமணம் பண்ணிப்போம். சட்டப்பூர்வமாவும் அவளை நான் திருமணம் பண்ணிருக்கேன். எனக்காக வாழ்ந்தவ எப்படி என்னை விட்டு அவ்வளவு சீக்கிரத்துல பிரிஞ்சு போயிடுவா? அவளுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதை அவகிட்ட பேசி கிளாரிஃபை பண்றதுக்கு சில நாட்கள் இருக்கதான் செய்யும். நான் அவளுக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல விரும்புறேன். அவளுக்கு என் மேல என்ன கோவம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய பாஸ்ட கூட நான் அவகிட்ட சொல்லி தான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அப்பெல்லாம் என் கூட இருந்தவ இப்ப ஏன் என்கிட்ட இருந்து கோச்சிட்டு போயிருக்கான்னு எனக்கு தெரியலன்னு சொன்னவரு நான் உனக்காக காத்துட்டு இருக்கேமான்னு அந்த வீடியோல பேசிருக்காரு. இத பார்த்த பலரும் இவன் சைலண்டா பேசுறான், ஆனா இவன் நல்லவனான்னு தெரியலையேன்னு கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment T V subscribe பண்ணிக்கோங்க.